தளபதி விஜய் அண்ணாவோட அறுபத்தி ஒன்பதாவது படம் குறித்து ஒரு தகவல் வந்துள்ளது. தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து முடித்தார் விஜய் அவர்கள். இப்படத்தில் நடிக்கும் போதே தன்னோட அரசியல் பிரவேசத்தை அறிவித்தார் மற்றும் கோட் படத்திற்கு அப்புறம் ஒரு படத்தில் மட்டுமே நடிப்பதாகவும் அறிவித்தார். அதாவது தளபதி அறுபத்தி ஒன்பது படத்துடன் சினிமாவிலிருந்து விலகுவார் என கூறியுள்ளார். இந்த படத்தை h வினோத் இயக்க உள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். இது குறித்து இயக்குனர் h வினோத் ஒரு நிகழ்ச்சியில் என்ன சொன்னார்னா, இந்த படம் இருநூறு சதவிகிதம் விஜய் படமாக இருக்கும். இந்த படம் அரசியல் படம் அல்ல, முழுக்க முழுக்க கமர்ஷியல் படம். இந்த படத்தை ஒப்புக்கொள்ளும் போதே விஜய் சாரை அனைத்து விதமான அரசியல் தலைவர்களும் அனைத்து விதமான வயதினரும் பார்ப்பார்கள் என்பதால் இதில் யாரையும் தாக்காமல் மேலோட்டமான விஷயங்களை வைத்து ஒரு நல்ல கமர்ஷியல் படமாக திட்டமிடப்பட்டுள்ளது என கூறியிருந்தார். இந்த நிலையில இந்த படத்தோட ஷூட்டிங் அக்டோபர் நான்காம் தேதி துவங்க உள்ளதாக தகவல் கிடைச்சிருக்கு. முதல் கட்டமாக சென்னை அல்லது ஹைதராபாத்தில் நடக்கலாம்.